Vaara Valam வலம் வரும் உலகம்.
அனுசரணை.
உம்ராவிற்கு ஹாஜிகளை அழைத்துச் செல்லும் புனித பணியில் பல வருடங்கள் அனுபவம் வாய்ந்த நிறுவனம் அல் மனாசிக் டிராவல்ஸ். அஷேக் அல் ஹாஜ் M A M Masood Ahmed Hashimi J P அவர்களின் வழிகாட்டலில் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. மேலதிக விவரங்களுக்கு அல் மனாசிக் டிராவல்ஸ், இலக்கம் நூற்று எழுபது, சர் ராசிக் ஃபரீத் மாவத்தை, காத்தான்குடி மூன்று. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்று ஐந்து. காத்தான்குடி நகரில் மூக்கு கண்ணாடி துறையில் இருபது வருடங்களுக்கு மேலான அனுபவம் பெற்றவர்கள் ஏசியன் ஆப்டிகல்ஸ். நிபுணத்துவ மிக்கவர்களால் கணினி மூலம் கண் பரிசோதனை செய்யப்பட்டு கண்ணாடிகள் விநியோகிக்கப்படுகின்றன. மூக்கு கண்ணாடிகள் விசேடமான விலைக்கழிவில் இங்கே பெற்றுக் கொள்ளலாம். நீங்கள் நம்பி நாட வேண்டிய ஒரே இடம் ஏசியன் ஆப்டிகல்ஸ். ஏசியன் ஆப்டிகல்ஸ், பிரதான வீதி, காத்தான்குடி மூன்று. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ஒன்பது ஒன்பது ஒன்பது.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في كتابه الكريم: فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா எங்களுடைய வாழ்க்கையிலே நல்ல விடயங்களை பேசுவதற்கும் கேட்பதற்கும் உரிய ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியின் ஊடாக இஸ்லாம் வியாபாரத்தை எவ்வாறு பார்க்கிறது, வியாபாரத்தின் ஊடாக ஒரு மனிதன் என்ன நிலைகளை அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு சில வார்த்தைகளை கூறி வைக்கலாம் நினைக்கிறேன். இஸ்லாத்தை பொறுத்த வகையிலே வியாபாரத்தை ஒரு வணக்கமாக பார்க்கின்ற ஒரு மதமாக, மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. இஸ்லாம் வியாபாரத்தை ஒரு வணக்கமாக பார்ப்பதோடு மாத்திரமல்ல, அந்த வணக்கத்திலே நாங்கள் எல்லோரும் ஈடுபட வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு வலியுறுத்துவதை பார்க்கிறோம். அல் குர்ஆனின் பல இடங்களிலே அல்லாஹு தஆலா இந்த வியாபாரத்தை தேடுமாறு எங்களுக்கு கட்டளையிட்டிருப்பதை பார்க்கிறோம். وَآخَرُونَ يَضْرِبُونَ فِي யப்தகூன மின் ஃபதுலில்லாஹ், அவர்கள் இந்த பூமியிலே சுற்றி திரிவார்கள். யப்தகூன மின் ஃபதுலில்லாஹ், அல்லாஹுடைய ஃபதுலை தேடியவர்களாக அவர்கள் நடந்து திரிவார்கள் என்று குர்ஆன் எங்களுக்கு சொல்கிறது. இந்த ஆயத்தை எடுத்து பார்த்தால் யப்தகூன மின் ஃபதுலில்லாஹ் என்று குர்ஆன் சொல்கின்ற விடயம், ஒரு மனிதன் தன்னுக்காக வேண்டி அல்லாஹுவினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற அந்த உணவினை, ரிசுக்கினை தேட வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுவதை பார்க்கிறோம். ஃபைதா குலியத்தி ஸலா ஃபந்தஷிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ், தொழுகையை நிறைவேற்றி முடித்து விட்டால் நீங்கள் பூமியினுடைய எல்லா பகுதிகளுக்கும் சென்று நீங்கள் உங்களுடைய ஃபலுலை, உங்களுக்காக வேண்டி அல்லாஹ் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற அந்த ஃபலுலை தேடுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுவதை பார்க்கிறோம். எனவேதான் இஸ்லாம் வியாபாரத்தை ஒரு முக்கியமான ஒரு வணக்கமாக எங்களுக்கு சொல்கிறது. நாங்கள் உழைத்து சம்பாதித்து நாங்கள் எங்களுடைய மனைவிக்கு கொடுக்கின்ற அந்த உணவுகள், எங்களுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி கொடுக்கின்ற அந்த உணவுகளை இஸ்லாம் சதக்காவாக பார்க்கின்றதாக இருக்கிறது. நாங்கள் தொழிலுக்காக வேண்டி ஈடுபடுகின்ற அந்த முயற்சியை ஃபீ சபீலில்லா என்று சொல்கின்ற அல்லாஹுடைய பாதையிலே இருப்பதாக இஸ்லாம் சொல்கிறது. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அமலுர் ரஜுலி பியதிஹி, ஒரு மனிதன் தன்னுடைய கையினால் உழைக்கின்ற விடயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமாக எங்களுக்கு சொன்னார்கள். வகுல்லு பைஇன் மப்ரூர், ஒவ்வொரு வியாபாரங்களும் அல்லாஹுவினால் அருள் பாலிக்கப்பட்டது என்று சொன்னார்கள். நாளை மர்ம நாளையிலே வியாபாரிகள் அல்லாஹுடைய நபிமார்கள், சித்திகீங்கள் என்று சொல்கின்ற நபிமார்கள் உண்மையாளர்களுடன் இருப்பார்கள் என்று கூட இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விடயத்தை ஆர்வமூட்டி இருப்பதை பார்க்கிறோம். இவ்வாறு இஸ்லாம் வியாபாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே சில வரையறைகளை எங்களுக்கு சொல்கிறது. அந்த வியாபாரத்திலே ஈடுபடுகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த பொருளாதாரத்தினுடைய மோகம் என்பது, அந்த பொருளாதாரத்தினுடைய மதிப்பு என்பது எங்களுடைய உள்ளத்திலே மிக ஆழமாக குடிகொண்டு விடக்கூடாது, அது ஆழமாக எங்களுடைய உள்ளத்திலே பதிந்து விடக்கூடாது என்று குர்ஆன் எங்களுக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அது எந்த அளவு தூரம் பதியக்கூடாது என்றால், அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகள், அல்லாஹுவை ஞாபகப்படுத்துகின்ற விடயத்திலே அது தடையாக இருந்துவிடக் கூடாது என்று இஸ்லாம் எங்களுக்கு மிக பிரதானமாக சொல்லுவதை பார்க்கிறோம். இதனாலே தான் குர்ஆன் எங்களுக்கு சொல்கிறது, நீங்கள் வியாபாரத்திலே ஈடுபடுகிறீர்களா, அந்த வியாபாரம் அன்திக்ரில்லா என்று சொல்லப்படுகின்ற அல்லாஹுடைய சிந்தனையை விட்டும் உங்களை நகர்த்திவிடக் கூடாது என்று சொல்வதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த வியாபாரத்திலே உழைத்த அந்த பொருளாதாரத்தை எங்களுடைய உள்ளங்களிலே கடுமையாக நாங்கள் சுமக்கக்கூடியவர்களாக, கடுமையான நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக, அன்பு செலுத்தக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கக்கூடாது என்று இவ்வாறு சில வரையறைகளை சொல்கிறது இஸ்லாம். இதனை தாண்டி வியாபாரத்தை எங்களுக்கு ஊக்குவிக்கிறது. ஆனால் இஸ்லாம் வியாபாரத்துக்கென்று இவ்வளவு தூரமான மகிமையை இஸ்லாம் சொல்கின்ற சந்தர்ப்பத்திலும் கூட அந்த வியாபாரம் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வரையறையை இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. அதிலே முதலாவது இஸ்லாம் சொல்கிறது, கிஷ் என்று சொல்கின்ற மோசடி என்பது அந்த வியாபாரத்திலே இருந்துவிடக் கூடாது. நாங்கள் வியாபாரத்தை ஒரு இபாதத்தாக பார்க்கின்ற அந்த இஸ்லாத்துக்குள்ளே இருக்கின்ற நாங்கள் அந்த வியாபாரத்தை நபியவர்களோடு சித்திகீங்களோடு நாளை மர்ம நாளையிலே எழுப்பப்படுவோம் என்று சொன்ன அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மர்ம நாளையிலே நானும் வியாபாரியும் ஒன்றாக இருப்போம் என்று தன்னுடைய இரண்டு விரல்களை ஒன்று சேர்த்து காட்டிய அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வியாபாரத்திலே ஈடுபடுகின்ற போது மோசடி என்கின்ற அந்த விடயம் இருக்கக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக வலியுறுத்தி இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம், அவர்கள் வியாபார இடங்களுக்கு சென்று அங்கு வைக்கப்பட்டிருந்த தானியங்களை பார்த்து உள்ளுக்கு நன்றாக இருக்கக்கூடியதாக மேலே வைத்துவிட்டு உள்ளுக்கு கா அதாவது மலையிலே நனைந்த அந்த தானியங்களை வைத்திருந்த சந்தர்ப்பத்திலே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை தடுத்தார்கள். என்ன சொன்னார்கள்? மன் கஷனா ஃபலைஸ மின்னா, யார் மோசடி செய்வாரோ அவர்கள் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல என்று சொன்னார்கள். வியாபாரத்திலே ஈடுபடுகின்ற சந்தர்ப்பத்திலே இந்த மோசடி என்பதனை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எவ்வளவு தூரம் நாங்கள் பாதுகாத்துக் கொள்வோமோ அந்த அளவு தூரம் அந்த வியாபாரத்தின் ஊடான அந்த சதக்காவை, அல்லாஹுடைய பாதையிலே இருக்கின்ற அந்த நன்மையினை நாளை மர்ம நாளையிலே சித்திகீங்கள் சுஹதாக் அதாவது நபிமார்களோடு எழுப்பப்படுகின்ற அந்த அந்தஸ்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது, அந்த வியாபாரத்தை செய்கின்ற போது பதுக்கல் என்று சொல்லுகின்ற அதனை மக்க மக்களுக்கு கிடைப்பதற்கு தடையாக அல்லது அதனை விதை கூடி விற்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வேண்டி பதுக்கல் என்று சொல்கின்ற அந்த நிலைக்கு நாங்கள் போகாமல் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா வியாபாரத்திலே அதிகமான பரக்கத்துக்களை ஏற்படுத்தி இருப்பதாக மப்ரூர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். வியாபாரத்திலே அல்லாஹுடைய அருள் இருக்கிறது. ஆனால் அந்த வியாபாரத்திலே பதுக்கல் என்று சொல்கின்ற மக்களுக்கு தேவைப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே அதனை தடையாக இருக்கின்ற அந்த நிலைகள் இருக்கக்கூடாது.
இன்னும் ஒன்றை இஸ்லாம் சொல்கிறது, வியாபாரத்தினுடைய சந்தர்ப்பத்திலே வட்டி என்று சொல்கின்ற வட்டியை இஸ்லாம் அந்த வியாபாரத்துக்குள்ளே நுழைத்து விடக் கூடாது என்று சொல்கிறது. ஏனென்றால் வட்டி என்பது அல்லாஹுவோடு அவனுடைய தூதரோடு போராடுகின்ற ஒரு ஒரு மிக மோசமான ஒரு விடயமாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தன்னுடைய தாயோடு விபச்சாரம் செய்வதை விட மோசமாக சொன்ன அந்த வட்டி என்பது அந்த வியாபாரத்துக்குள்ளே இல்லாமல் இருக்க வேண்டும். இவ்வாறு ஒரு மனிதன் இந்த விடயங்களை பேணுதலாக கடைபிடிக்கக்கூடியவனாக, அதே போன்றுதான் மிக முக்கியமாக நான்காவது ஒரு விடயத்தை சொல்வார்கள், வியாபாரி எப்பொழுதுமே உண்மையாளராக இருக்க வேண்டும். உண்மையான வியாபாரி என்றுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களிலே சொல்லி இருக்கிறார்கள். எனவேதான் ஒரு வியாபாரி தன்னுடைய வாழ்க்கையிலே அல்லாஹுடைய அருளை பெற்றுக் கொள்வதற்கு, அல்லாஹுடைய பாதையிலே தன்னுடைய நேரங்களை கழிப்பதாக அந்த நேரத்தை மாற்றிக்கொள்வதற்கு, நாளை மர்ம நாளையிலே உண்மையாளர்கள் நபிமார்களோடு சேர்ந்து இருப்பதற்கு அவருக்கு இருக்கின்ற வழியாக இருக்கின்ற இந்த வியாபாரத்தை அவர் நான் சொன்ன இந்த நான்கு விடயத்தை விட்டும் தன்னுடைய வாழ்க்கையிலே பாதுகாத்து கொண்டு அந்த வியாபாரத்தை மேற்கொள்வாராக இருந்தால் நிச்சயமாக அவர் இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை பெற்றவராக இருப்பார். எனவே மோசடியை விட்டும் எங்களுடைய வியாபாரத்தை பாதுகாத்துக் கொள்வோம். எங்களுடைய வியாபாரத்தை பதுக்கலை விட்டு பாதுகாத்துக் கொள்வோம். எங்களுடைய வியாபாரத்தை வட்டியை விட்டு பாதுகாத்துக் கொள்வோம். எங்களுடைய வியாபாரத்திலே நாங்கள் பொய் உரைக்கின்ற அந்த விடயத்தை விட்டு பாதுகாத்து கொண்டு நாளை மர்ம நாளையிலே அந்த நபிமார்கள் சித்திகீங்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.